om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கு செவிசாய்த்த உன் அப்பன் murugan அதை உன் விருப்பப்படியே இப்போது நிறைவேற்றி கொடுக்கவும் தயாராகிவிட்டேன். நான் சொன்ன இந்த தேதியிலேயே உன்னுடைய எல்லா விருப்பங்களும் அழகாய் நிறைவேறப் போகிறது என் செல்வமே. நான் அவ்வளவு சுலபமாக யாரையும் தேடி வந்து குறி சொல்வது கிடையாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கைக்கு முழு பொறுப்பை உன் அப்பன் பழனி முருகன் நான் தானே ஏற்றுக்கொண்டுள்ளேன். அதனால்தான் இனி உன் வாழ்வில் இதுதான் நடக்கும், இந்த விஷயம் இப்படிதான் நடக்கப் போகிறது, உன் வாழ்க்கையவே நான் அதிசயமானதாகவும் அற்புதமானதாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் மாற்றப் போகிறேன் என சொல்வதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்வமே. அர்த்தமற்ற சொற்களை விட அர்த்தமுள்ள மௌனம் என்பது எப்போதும் சிறந்தது. தேவையில்லாமல் எல்லோரிடமும் பேசிக் கொண்டிருப்பதைக் காட்டிலும் மௌனத்தோடு பொறுமையோடு எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள தயாராகு. வாழ்க்கை என்றாலே சில சமயங்களில் மகிழ்ச்சியும் இருக்கும், சில சமயங்களில் துக்கமான நிகழ்வுகளும் நடக்கும், சில சமயங்களில் நல்ல நேரமும் கெட்ட நேரமும் எல்லாம் கலந்த வட்டமாக தான் வாழ்க்கை இருக்கும். நீ இப்போது கஷ்டத்தை சந்திக்கிறாய் என்றால் அடுத்து உனக்கு நல்ல நேரம் வரும் என நம்பு என் செல்வமே. உன்னை அவமதிக்கவோ அல்லது உன்னை அவமானம் செய்யவோ யாரையும் அனுமதித்து விடாதே. ஏனெனில் நம் உறவுதானே போனால் போகட்டும், நம்முடைய நட்பு தானே, அவர்கள் சொல்லி நாம் என்ன குறைந்துவிடப் போகிறோம் என நீ அவர்களுக்காக கொஞ்சம் விட்டு கொடுக்க தொடங்குவது என்பது உன்னை நீயே அவமதிப்பது போல்தான். யாரும் உன்னை குறை சொல்லும்படி நீ நடந்து கொள்ளவும் வேண்டாம், அவர்கள் குறை சொல்ல நீ அனுமதிக்கவும் வேண்டாம். ஏனெனில் அவரவர்களுக்கு எப்படி அவர்களது கௌரவமும் தன்மானமும் பெரிதோ அதே போலதானே உன் வாழ்க்கையிலும் நீ கௌரவத்தோடும் தன்மானத்தோடும் வாழ வேண்டும். உன்னுடைய தலைவிதியை நீயே கட்டுப்படுத்தக்கூடிய ஆளாக இருக்க வேண்டுமே தவிர வேறு யாரும் உன்னுடைய செயலை கட்டுப்படுத்தக்கூடிய, உன்னுடைய தலைவிதியை எழுதக்கூடிய ஆளாக இருக்கக்கூடாது. எது நடந்தாலும் உன் வாழ்க்கையை நீ உன் பொறுப்பிலேயே வைத்துக்கொள். தவறான விஷயங்கள் என்பது யார் செய்தாலும் தவறுதான். அதை நிறைய பேர் செய்கிறார்கள் என்பதற்காக அது ஒருபோதும் சரியானதாக மாறாதல்லவா? சரியான விஷயங்களை யார் செய்தாலும் செய்யாவிட்டாலும் அது சரியாக தான் இருக்கும். உன் தோல்விக்கான பாதையில்தான் வெற்றிக்கான சூட்சுமத்தை நான் வைத்திருக்கிறேன். தோல்வி அடைகிறோமே என நீ ஒருபோதும் துவண்டு போகாதே. எந்த காரியமாக இருந்தாலும் அது உனக்கு நல்லதாகவும் நிரந்தரமானதாகவும் அமைவதற்கு நான் உனக்கு துணை நிற்பேன். இப்போதே உனது பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்க தயாராகிவிட்டேன். நான் சொன்னது போல இந்த தேதி வருவதற்குள்ளாகவே உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் நிறைவேறிவிடும். எந்த காரியமாக இருந்தாலும் அது நிரந்தரமானது என்பதை நீதானே உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எதை எப்படி நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்ளலாம் என்ற ரகசியத்தை புரிந்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். உன்னால் பலன் கிடைக்கும் வரை, உன்னால் அவர்களது தேவை நிறைவேறும் வரையிலும் உன்னை நல்லவன் என பாராட்டி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். எப்போது உன்னுடைய தேவை அவர்களுக்கு முடிந்து போகிறதோ, உன்னால் எந்தவித பயனும் கிடைக்காது என தெரிகிறதோ, அப்போதே உன்னை கெட்டவன் என முத்திரை குத்தி விடுவார்கள். ஏனெனில் மனிதர்களின் குணமே அதுதான். சுயநலம் கொண்ட மனிதர்களிடத்தில் நீதான் பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். இல்லாத போது தேடல் அதிகமாக இருக்கும், இருக்கின்ற போது அலட்சியம் அதிகமாக இருக்கும். மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள். அன்பை அள்ளி கொடுப்பதை விட பணத்தை கொட்டி கொடுப்பவரை தான் இந்த உலகம் அதிகம் விரும்புகிறது. ஒரு விஷயத்தை உன்னால் கனவு காண முடிந்தால் அதை உன்னால் சாதித்து காட்டவும் முடியும் தானே. சாதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் உன் ஆழ் மனதில் இருக்கும்போது எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ நிச்சயம் சாதித்து விடுவாய் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. உன்னுடைய விடாமுயற்சியின் காரணமாக தான் உனக்கான வெற்றியை இப்போது நான் தர தயாராகிவிட்டேன். உன்னுடைய தகுதியை தீர்மானிப்பது ஆண்டவனும் இல்லை, அடுத்தவனும் இல்லை, உன்னுடைய உழைப்பு தானே. உன்னுடைய உழைப்பின் மூலமாக தான் நீ உச்சத்தை தொடப்போகிறாய். விழுந்து விழுந்து சிரிப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் கீழே விழுந்தவனை பார்த்து நீ சிரிக்கக்கூடாது என் செல்வமே. வாழ்க்கையின் நோக்கம் என்பது மற்றவர்களுக்கு உதவி செய்வதாக தான் இருக்க வேண்டும். நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என நினைத்தால் தேவையற்ற விஷயங்களை யோசனை செய்வதை நிறுத்திவிடு. நிச்சயம் உன் மனம் ஆறுதல் அடையும். உனக்கான நிம்மதியும் உன்வசமே வந்து சேரும். நீ எப்போதும் அது வேண்டும் இது வேண்டும் என பெரிதாக ஆசைப்பட்டதும் கிடையாது, அல்லது மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்பட்டதும் கிடையாது. அப்படிப்பட்ட உனக்குதானே எல்லா கெட்ட விஷயமும் நடக்கிறது என யோசிக்கிறாயா? உனக்கான ஆறுதலை சொல்ல உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது, உனக்கான அரவணைப்பை தர உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ வருந்தாதே. தகுதி இல்லாத இடத்தில் அன்பை செலுத்திவிட்டு ஏமாந்து விட்டேன் என சொல்லக்கூடாது என் செல்வமே. அப்பாடா, இவர்களை பற்றி இப்போதாவது தெரிந்ததே, நான் தப்பித்து கொண்டேன் என மகிழ்ச்சியாக இரு. அதிகம் கோபப்படுகிற மனிதர்கள் கெட்டவர்களே கிடையாது. அவர்களிடம் ஏதாவது ஒரு விதத்தில் நேர்மையும் நம்பிக்கையும் நிச்சயம் இருக்கும். ஆனால் எல்லா சமயங்களிலும் சிரித்து பேசி பழகுகிறார்களே, அவர்களிடம் உண்மையும் நேர்மையும் எந்த அளவு இருக்கும் என சொல்ல முடியாது. அவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள் என் செல்வமே. எல்லாரும் அப்படிப்பட்டவர்கள் என நான் சொல்லவே மாட்டேன். ஏனெனில் நல்லவர்களில் கெட்ட எண்ணம் கொண்டவர்களும் இருக்கிறார்கள். கெட்ட மனிதர்கள் மனதிற்குள்ளும் ஒரு சில நல்ல எண்ணங்களும் நம்பிக்கையும் நேர்மையும் கூட இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு உண்மையை நீ புரிந்து கொள். இந்த உலகில் பிறந்த மனிதர்கள் எல்லாருமே இறுதியில் நினைவுகளாக மட்டும்தானே இருக்கப் போகிறார்கள்.
ஒரு மனிதரோ அல்லது ஒரு உறவோ அவர்களிடம் நீ எத்தனை காலம் சேர்ந்து இருப்பாய்? அவர்களுடனேயே நீ நூறு ஆண்டுகள் வாழ்ந்து விடுவாயா என்ன? எல்லாருமே ஏதோ ஒரு சமயத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒருவரை விட்டு இன்னொருவர் பிரிந்து போக வேண்டிய சூழ்நிலை வரதான் செய்யும். முடிந்தவரை எல்லாருக்கும் எப்போதும் நல்ல நினைவுகளை மட்டும் நீ பரிசாக கொடு. உன்னை பற்றி யோசித்து பார்க்கும்போது நல்லவன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கப்பார். செருப்பாக உழைத்தாலுமே சேமித்து வைத்தால் மட்டும்தான் அது நல்லது. நான் தானே கஷ்டப்படுகிறேன், நான் செலவு செய்து கொள்கிறேன் என எல்லாவற்றையும் செலவழித்து விட்டால் வாழ்க்கை என்பது எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. உன்னை பிடிக்காத மனிதர்கள் யாருக்கும் நீ ஒருபோதும் பாரமாக இருந்துவிடக்கூடாது. அதற்கு பதிலாக உனக்கு பிடிக்காதவர்களையும் சரி, உன்னை பிடிக்காதவர்களையும் சரி, உனக்கு தூரமாய் இருக்கும்படி பார்த்து நடந்து கொள். நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல, சில மனிதர்களின் மனம் கூட மாறிக்கொண்டுதானே இருக்கிறது. அதனால்தான் யார் என்ன சொன்னாலும் யார் மீது முழு நம்பிக்கை வைத்து ஏமாந்து போகாதே. நீ யாரையும் எதற்காகவும் சார்ந்திருக்காதே. உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டுமானால் அதற்கான முயற்சிகளை நீயே செய்து கொள் என சொல்கிறேன். வாழ்க்கையில் ஒரு சிலரை விலக்கி வைப்பதும் ஒரு சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் நல்லதுதான். சுயநலத்திற்காக சொல்லவில்லை, உன் தன்மானத்திற்காக தான் சொல்லுகிறேன். தட்சணையை கொடுக்கும் கைகளை விட தானம் கொடுக்கும் கைகளுக்கு தான் இறைவன் எப்போதும் தந்து கொண்டிருப்பான் என்கிற உண்மையை புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு தானம் செய்யக்கூடிய நல்ல எண்ணத்தை நீ வளர்த்து கொள் என் செல்வமே. விதி இப்போது உன்னை சூறாவளி போல சுழற்றி அடித்தாலும், எந்த பக்கம் திரும்பினாலும் மூச்சு திணறும் அளவிற்கு உன்னை பாடாய்படுத்தினாலும், கூடிய விரைவில் நான் சொன்ன இந்த தேதிக்குள்ளாகவே உன் வாழ்வில் நல்லதை நடத்தி முடிப்பேன். அமைதியாக இருந்து என் நாமத்தை om muruga om muruga என சொல்லிக்கொண்டே இரு. தனிமையோடு இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என உன் மனதில் நீ எண்ணத்தை வரவழைத்துக் கொள்ளாதே. தனிமை எப்போதும் உனக்கு துணை இருக்காது. என்னையே நம்பு.